கடந்த 1ஆம் தேதி திருவண்ணாமலையில் பெய்த கனமழையின் காரணமாக, பெஞ்சால் புயலின் காரணமாக பெய்த கனமழையின் காரணமாக 1ஆம் தேதி வந்து நிலச்சரிவு ஏற்பட்டது, வந்து மண் சரிவு ஏற்பட்டது. இந்த மண் சரிவில் வந்து புதையுண்டு 7 நபர்கள் வந்து உயிரிழந்தனர். இந்த ஒரு நிகழ்வு வந்து மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் வந்து மலையின் பல்வேறு பகுதிகளில் வந்து மண் சரிவு வந்து தொடர்ந்து ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது வந்து ஒரு புதிய வந்து தகவல் வந்து வெளியாகியுள்ளது. அதாவது வழக்கமாக கார்த்திகை தீபத்தன்று மலையின் மீது ஏறி சென்று பக்தர்கள் அண்ணாமலையார் பாதத்தை வழிபட்டும் தீபத்தை வழிபட்டும் வரும் நிலையில் அந்த பெரும்பாதை என்று சொல்லக்கூடிய முளைப்பாரி தீர்த்தம் வழியாக செல்லும் அந்த பெரும்பாதையில் சுமார், அதாவது மலையின் பாதி மலையில் வந்து 800 மீட்டர் அளவிற்கு வந்தும், மேலும் வந்து மலை தீபம் ஏற்றக்கூடிய இடத்தின் கீழே வந்து 100 மீட்டர் அளவிற்கும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக வனத்துறையினர் வந்து தகவல்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் வந்து மலையில் வந்து இந்த மண் சரிவின் காரணமாக பாறைகள் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து உருண்டு விழும் அபாய நிலை உள்ளதாகவும், மேலும் காலை வைத்தாலே புதையுண்டு போகும் அளவிற்கு பல புதைக்குழிகள் வந்து மலையின் மீது ஏற்பட்டுள்ளதாகவும் வந்து வனத்துறையினர் தெரிவித்து வருகிறார்கள். இதனால் வந்து மலையேற வந்து 2000 பக்தர்கள் மட்டுமே அனுமதி என்று அளித்திருந்த நிலையில் பக்தர்கள் தற்போது வந்து மலை ஏறுவார்களா அல்லது அனுமதிக்கப்படுவார்களா என்ற ஒரு கேள்வி வந்து எழுந்துள்ளது. தற்போது வந்து பாத்தீங்கன்னா மலையேறும் பக்தர்கள் வந்து செல்லும் வழக்கமான பாதையான அந்த முளைப்பால் தீர்த்தம் வழியாக செல்லும் பாதையில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து இப்ப மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் வந்து தொங்கிக் கொண்டு மரங்கள் மற்றும் தொங்கிக் கொண்டுள்ளது. ஆகவே வந்து இந்த வனத்துறையினர் வந்து அந்த தீபம் ஏற்றும் அந்த கோவிலை சார்ந்த நபர்களை மட்டுமே வந்து அனுமதிக்க வேண்டும் மற்றும் காவல்துறையினர் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு இதை வந்து சொல்லி வருகிறார்கள்.